കാൽ சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து பிரிவு திரு சுதாகர் ஐ பி எஸ் அவர்கள் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு தினங்களில் பிறந்த நாள் காணும் பதினெட்டு காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு செய்யும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்களின் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையர் போக்குவரத்து பிரிபவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்தநாள் அன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டு சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் போக்குவரத்து பிரிபவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்து and